ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி உங்களுக்கு முடி வேணுமா அப்படின்னா இந்த ஹேர் டிப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி அப்படின்னா, இங்கே பாருங்கள், நல்லா நம்ம முடி வந்து கட்டாய் கட்டாய் இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா முடி அடர்த்தி இல்லாமல் இருக்கும், அடர்த்தி ஆகும், hairfall இல்லாமல் இருக்கும், நல்லா ஹேர் வந்து நல்லா உங்களுக்கு நல்லா க்ரோத் ஆகிறது உங்களுக்கே தெரியும். இந்த டிப்ஸை வந்து வீக்லி டூ டைம்ஸ் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு முடி கொட்டாதுங்க, முடி கொட்டுற ப்ராப்ளமே வராது. முடி நல்லா உங்களுக்கு லென்த்தியாக நல்லா லாங்காக வளரும். இந்த டிப்ஸை மட்டும் ஒரு வாட்டி யூஸ் பண்ணி பாருங்கள். ஆனால் ஒரு வாரம் ஒரு வாரம் யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு முடி வளரல அப்படின்னலாம் கேட்கக்கூடாது. நீங்கள் வந்து தொடர்ந்து வீக்லி டூ டைம்ஸ் யூஸ் பண்ணுங்கள். ஒரு ஃபோர் மந்த்ஸ் சிக்ஸ் மந்த் விடாமல் இதை யூஸ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, இப்போ வந்து தண்ணி வந்து நல்லா அடுப்பில் காய வச்சு வச்சுக்கணும். வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த ஆளி விதையை அதுக்குள்ளே போடணும். போட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு ஜெல் டைப்பில் வரும். ஜெல் டைப்பில் வர்றதுக்கு முன்னாடியே கொஞ்சம் எடுத்து நம்ம வடிகட்டி வச்சுக்கணும். ஜெல் டைப் ஆயிடுச்சுன்னா நம்மளால் வடிகட்ட முடியாது. வடிகட்டி நம்ம ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிறோம். அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எக்கு நம்ம ஹேருக்கு தகுந்த மாதிரி, அடுத்தது ஒரு நல்லெண்ணெய் கொஞ்சோண்டு எடுத்து மூணையும் நல்லா ஒரு ஜாரில் போட்டு நல்லா சுற்ற விட்டோம்னா நல்லா ஒரு நொர டைப்பில் வரும் உங்களுக்கு. நல்லா நொர டைப்பில் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஹேருக்கு மசாஜ் கொடுக்குறோம். இப்போ பாருங்கள், நல்லெண்ணெய் ஊற்றிட்டேன், முட்டை எல்லாம் போட்டேன். இப்போ வந்து நான் ஜாரை வந்து இது பண்ண போகிறேன். பாருங்கள், பார்த்தோன்னே பாருங்கள், உங்களுக்கு நல்லா வெள்ளை கலரில் ஒரு ஷாம்பு மாதிரி ஒரு லிக்விடு கிடைக்கும். அதை தேய்ச்சிங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும். நல்லா ஃபஸ்ட்டு வாட்டி தேய்ச்சிங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் விடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் ஹேருக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். பாருங்கள், எவ்வளோ நல்ல ஒரு அப்படியே பால் மாதிரி ஒரு ஷாம்பாட்டம் நுர தள்ளி வரும். அதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நல்லா ஹேருக்கு நல்லா நல்லா வா தலை வாக்கு எடுத்து நல்லா அதுக்கு நல்லா தேய்ச்சிக்கணும். தேய்ச்சதுக்கப்புறம் நல்லா கொண்டை போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டோம் அப்படின்னா அது நல்லா அப்படியே பிடிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து நம்ம போய் குளிச்சுட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பாருங்கள் ஹேர் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை மட்டும் நீங்கள் தொடர்ந்து ஒரு வீக்லி டூ டைம்ஸ் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டு தெரியும். Tata, bye bye.